தாவீது ராஜா ஆஹ் தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு தப்பி அவர் கடந்து போகிறார். வெறுங்காலும் முகத்தை மூடினவராக அழுது கொண்டு ஒலிவ மலையின் மேலே ஏறி போறார்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில முக்கியமான சில பேர் வந்து அவரை சந்திக்கிறாங்க. யாருன்னா சீபான்ற ஒருத்தர் சந்திக்கிறாரு, சீமேயி சந்திக்கிறாரு. அடுத்து வந்து ஊசாயினுடைய தகவல்கள் வருது, அகித்தோப்பேலை குறித்த காரியங்கள், அப்சலோமை குறித்த காரியங்கள், இதெல்லாமே இதுல வருது. இதுல நம்ம பார்த்தோம்னா இந்த சீபான்றவர் யாருன்னா யோனத்தானுடைய மகனாகிய மேவிபோசேத்தை ஆஹ் வந்து பார்த்து கொண்டிருந்தார். இல்ல அந்த மேவிபோசேத்தை வந்து சீபா வசமா தான் இவர் வச்சிருந்தாரு. யார்? தாவீது ராஜா. இந்த சீபாக்கே இருபது வேலைக்காரர்கள், பத்து குமாரர்கள், நிறைய கழுதைகள், ஒட்டகங்கள் எல்லாமே அவர் வச்சிருந்தார். இவரே ஒரு பெரிய ராஜா மாதிரி தான் இருந்தார் இந்த சீபா. ஆனா அவருடைய அந்த ட்ரிக்கியான விஷயம் பாருங்களேன். இப்ப என்ன, எப்படி அந்த மனிதன் நடந்து கொள்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தாவீது வந்து இளைத்தவராக வந்துகிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, தாவீதினுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்காக ஆஹ் நிறைய காரியங்களை, அதாவது ஆஹ் பொதிகளை சுமக்கிற ரெண்டு கழுதைகளை ஓட் கொண்டுட்டு வந்து சந்திக்கிறாரு. இருநூறு அப்பம், வற்றலான திராட்சை பழங்கள், ஆஹ் அந்த திராட்சை குலைகள், திராட்சை ரசம் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து, ஆடு மாடு எல்லாம் கொண்டுட்டு வந்து தாவீது ராஜாவை வந்து ஐஸ் வைக்கிற ஒரு காரியத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். பார்த்தோடனே இவர் கேட்கிறாரு, எங்க மேவிபோசேத்து எங்க அப்படின்னு சொன்ன உடனே அவ அப்படியே வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டாரு அவரு. சீபா என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்னுடைய தகப்பனுடைய அந்த ராஜ்யத்தை எனக்கு என் வசமாய் திருப்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வந்து தாவீது ராஜா போயிட்டாரு, ஒளிஞ்சிட்டாரு, அவ்வளவுதான், இனி அவர் சாப்டர் முடிஞ்சிருச்சு, இனிமே எனக்கு தான் அந்த ராஜ்யம்னு சொல்லி மேவிபோசேத் சொன்னதாக இந்த சீபா வந்து சொல்லி ராஜாட்ட வந்து பொய்யாக சொல்லுகிறத காரிய காரியங்களை பார்க்கிறோம். ஆனா இந்த வெக்ஸ் ஆகி இருக்கிற, ஏற்கனவே ஒரு தளர்ந்து போன சூழ்நிலையில இருக்கிற இந்த தாவீது ஐயாவும் என்ன பண்றாரு, அதை நம்பிடுறாரு. நம்பிட்டு என்ன சொல்றாரு, ஆஹ் மேவிபோசேத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே உன்னுடையதாயிற்று, நீ வச்சுக்கோ, அவனுக்குரிய சொத்தெல்லாம் நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுறாரு. ஆனா அதுக்கு சில நாட்கள் கழிச்சு அவர் ரிட்டர்ன் வரும்போது மேவிபோசேத்தும் வராரு. இவ்வளவு நாள் நீ வராமல் போனது என்னன்னு சொல்லி ராஜா கேட்கும்போது ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதுல அது இருக்கு. அப்ப சொல்றாரு, என் வேலைக்காரன் என்னை மோச மோசம் போக்கினான், உம்முடைய அடியான் உம்மை பார்க்கும்படி எனக்கு ஒரு கழுதையில சேனை வச்சு கொடு, என்னால வந்து நடக்க முடியாதுன்னா அவர் முடவன் அப்படி சொன்னேன். ஆனா அவர் வந்து அவன் வந்து கேட்கல, என்னை ஏமாற்றிட்டு அவன் மட்டும் வந்து உம்மை சந்தித்தான். ஆஹ் நீர் வந்து உம்மோடு என்னை சாப்பிடும்படி வைத்திருக்கிறீர், எவ்வளோ காரியங்கள் செஞ்சிருக்கிறீர், நான் உம்மிடத்துல கேட்க வேண்டியது என்னன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த தாவீது ராஜா ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அவன் தன் காலை சுத்தம் பண்ணவும் இல்லை, சவரம் பண்ணவும் இல்லை, உடையை வெளுக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட சீபாக்கள் இருப்பாங்க. நமக்கு யார் ஹையர் அத்தாரிட்டியோ இல்ல குடும்பத்துல யார் முக்கியமானவங்களோ அவங்க கிட்ட நம்மளை பத்தி போட்டு கொடுத்து அவங்க நல்லவங்களாகவும் நம்மை வந்து இன்னும் அந்த பிரச்சனைக்குள்ளாக தள்ளுகிறவர்களாகவும் சில சீபாக்கள் இருப்பாங்க. ஆனா தாவீது ராஜா அந்த நேரத்துல சொன்னா கூட அதுக்கு பிறகு மேவிபோசேத் நேரா வந்து சந்தித்த பிறகு சொல்றாரு, உங்களுடைய அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் நீயும் சீபாவும் பாதி பாதியா பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஸோ நம்ம வாழ்க்கையிலும் இப்படி சீபாக்கள் இருந்தாலும் நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த தாவீது அப்படி இருந்தா கூட தாவீதின் குமாரன் எல்லாவற்றையும் அந்த தேவனா இருக்கிறான்னு சொல்லிட்டு புதிய ஏற்பாட்டுல போடப்பட்டிருக்கு. அவர் மனிதர் உள்ளத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அறிந்த அப்படின்னால் ஒருவனும் அவனிடத்து அவரிடத்துல எதுவும் பேசுவதற்கு துணியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்ட காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா சீமேயின்ற ஒரு மனிதன் வருகிறான். அவனும் வந்து என்ன பண்றான், ஏமாற்றுகிறவனாக தாவீது மேலேயே கல்லெறிகிறான் பாருங்க. தாவீதின் மேலேயே கற்களை எறிந்து பேலியாளின் மனுஷன் தொலைந்து போ தொலைந்து போன்னு சொல்லிட்டு திட்டுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ அந்த கூட வர்றவங்களாம் சொல்றாங்க, அந்த செத்த நாயை காலி பண்றோம்னு சொல்லிட்டு. அப்ப ராஜா என்ன சொல்றாரு, இல்ல ஏன் கர்ப்ப பிறப்பான ஏன் த மகனே இப்படி செய்யும் போது இவன் தூஷிச்சா என்ன தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டார்னு சொல்லிட்டு, ஒருவேளை கர்த்தரின் சிறுமையை பார்த்து இந்நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இப்படிதான் நம்ம வாழ்க்கையிலும் கூட சில நம் சில சீமேயிக்கள் நம்ம வாழ்க்கையில வருவாங்க. நம்மை தூஷிப்பவர்கள், நம்ம மேல கல்லெறிகிறவர்கள், நம்ம அவங்களுக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாலும் தீமை செய்யறவங்க, இந்த சீமேயிக்கள்லாம் நம்ம கூட வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்ப அவங்க அந்த சீமேயியை பார்த்தோன்னே மத்தவங்க நினைப்பாங்க, பாரேன் இவனே திட்டுறான், அப்ப இந்த ஆள் சரியில்லை, தாவீது சரியில்லைன்னு சொல்லுகிறவர்கள் தான் சுத்திலும் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த காரியங்கள் எல்லாம் மா தவறான காரியம் இல்ல. சீமேயி திட்டினது எல்லாமே அர்த்தமில்லாத காரியங்கள். இதே மாதிரிதான் நமக்கும் வரும்போது இந்த தாவீது ராஜா எப்படி அதை மேற்கொண்டார்? அவர் ஒரு ராஜாவா இருக்கிறாரு, அவன் முன்னாடி கல்லையே எறிகிறான், கல்லை எரிஞ்சு தூஷிக்கிறான். அப்ப ரெண்டையுமே அவர் வந்து ஏற்றுக்கொண்டு கர்த்தர் இதை பார்க்கிறாரு, கர்த்தர் எனக்கு செய்வார்னு சொல்லி அந்த நேரத்துலயும் பொறுமையா இருக்கிறார் பாருங்க. அந்த பொறுமை தான் நம்ம கிட்ட இருக்குதான்றதை நம்ம ஆலோசிக்க வேண்டும். நம்மளை ஒருத்தர் திட்டின உடனே என்ன பண்ணிடுவோம், நம்ம மேல ஒரு கல் வந்துச்சுன்னா ரெண்டு கல்லை என்ன பண்ணிடுவோம், ரிட்டன் போ, என் மேல கல்லை அடிக்கிற இரு வார அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, தூஷிக்கிறவர்களை திரும்ப தூஷிக்க கூடாது. அப்படியா, சரி ஓகே, அவங்க நல்லா இருந்தா சரி, ஆண்டவரே நீ இதை பார்க்கிறீரே அப்படி சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல இந்த காரியத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய எமோஷனலை தூண்டிவிடக்கூடிய காரியங்கள், நம்மளை வேதனைப்படுத்தக்கூடிய, மற்றவங்க நம்மளை பார்த்து அசிங்கமா நினைக்கக்கூடியது மாதிரி சில பேர் நம்மை நடத்துவார்கள். அந்த வேளையில நாம அவர்கள் ஸ்டைல்லே போய் உதாசீனத்துக்கு உதாசீனத்தை செஞ்சோம்னா அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசமே இல்லை. இல்ல தாவீதை ஆண்டவர் ஆசீர்வதிக்கவே முடியாது. ஆனா அன்னை அமைதியா இருந்ததுனாலதான் ஆண்டவர் வந்து தாவீதை பார்த்தார். என் பிள்ளை இந்த சூழ்நிலையில கூட என்னைய தானே முன்னாடி நிறுத்துது, அது முன்னாடி போய் எதுவுமே செய்யலையே, சுயமா எதுவும் செய்யல, சுய புத்தி மேல் சாயலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து தாவீதை ஆசீர்வதிக்கிறத பார்க்கிறோம். ஸோ நாமும் கூட எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நிந்தனைக்குள்ளாக போனாலும் சரி, தாவீதின் குமாரனை முன்பாக நிறுத்தி நாம என்ன பண்ண, ஆண்டவரே நீங்க நடத்துங்க, நீங்க பாக்குறீங்களேன்னு சொல்லிட்டு அன்புள்ளவர்களாக அமைதியானவர்களாக அந்த நேரத்துல கூட நாம அவர்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்கிறவர்களாக நம்ம இருக்கணும். இந்த சுபாவங்கள், இந்த டீசென்டான குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்கு வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆஹ் அப்போ பார்த்தோம்னா ஏன் இதெல்லாம் ஆண்டவர் நம்மளை ஏன் இப்படிலாம் ட்ரெயின் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப நம்ம பரலோகத்துக்கு கூப்பிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து நம்மளை திட்டுறவங்கள திரும்ப திட்டாம அமைதியா இருந்தாதான் பரலோகத்திலயும் போய் என்ன பண்ணுவோம், அமைதியா இருப்போம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், பரலோகத்திலயும் போய் யார்ட்டையாவது வங் வம்பிழுத்துக்கிட்டு இருப்போம். இல்ல வம்பிழுத்துக்கிட்டு தான் இருப்போம். அதான் ஆண்டவர் இங்கேயே உன்னுடைய இந்த சுபாவங்கள் எல்லாமே விட்டு விடு, இப்ப பரலோக சுபாவத்தை இப்பொழுதே தரித்துக்கொள்னு சொல்லிட்டு நம்மை பார்த்து சொல்லுகிற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கடுத்து நம்ம இன்னும் சில காரியங்களை பார்க்கிறோம். அகித்தோப்பேலினுடைய ஆலோசனை வந்து சிறந்த ஆலோசனையாக இருந்தா கூட அதை கர்த்தர் வந்து அபத்தமாக்கி போகும்படியாக செய்கிறார். அந்த ஊசாயினுடைய ஊசாய் மூலமாக ஒரு ஆலோசனை வருது, அதுக்கு வந்து டைம் அப்படியே இழுக்கிறார் பாருங்களேன். ஸோ இப்படிதான் நமக்கும் கூட விரோதமாக அகித்தோப்பேல்கள் இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட ஊசாயையும் அங்க ஆண்டவர் என்ன பண்ணாரு, வச்சிருப்பாரு. வச்சு அந்த காரியங்கள் அகித்தோப்பேலின் ஆலோசனைகளை எல்லாம் அபத்தமாக்கி போடுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஸோ எல்லாவற்றிலுமே கர்த்தரை நம்ம முன்னிறுத்துகிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். இப்ப நம்ம படித்த இந்த ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்துல பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் திரும்ப திரும்ப வருகிறத பார்க்கிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒன்று அன்பு, இன்னொன்னு பிள்ளை. நாம தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்ற அந்த உணர்வு வேணும். இப்ப தாவீது ராஜா வந்து அவ்வளவு தூரத்துக்கு எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையா அமைதியா இருந்தார்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். கர்த்தரை எப்பொழுது தாவீது தனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருந்தார். சொல்றார்ல, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக, எப்பொழுதும் சர்ச்சில் இருக்கும்போது இல்ல, ப்ரேயர் டைம்ல மட்டும் இல்ல, எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லைன்னு தாவீது ராஜா சொல்றார். அப்ப நாமும் கூட தாவீதை போல எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு முன்பாக நிறுத்தி நோக்கும் போது நாம் அவருடைய அந்த அவருடைய சுபாவங்களை வெளிப்படுத்த ஆரம்பிப்போம். இப்ப தாவீதுட்டு இந்த சுபாவங்கள்லாம் வெளியில வருது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? தேவனோடு அவருக்கு இருக்கிற அந்த ஐக்கியம். அவரே சொல்றாரு, என்னுடைய வயதுள்ளவர்களை பார்க்கலும் நான் ஞானம் உள்ளவனாய் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு சங்கீதத்துல. அப்போ அப்படிப்பட்டவர்களாக தேவ ஞானத்தை பெற்றவராக அவர் இருக்கிறார்னா தேவனோடு அவருக்கு இருக்கிற ஐக்கியம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், என் மனதில் உள்ளபடியெல்லாம் அவன் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த தேவனோடு இருக்கிற அந்த இன்டிமசி, ஐக்கியம். அப்ப தேவனுடைய பிள்ளைன்றதை அவருக்கு கொடுக்கல, தாவீதுக்கு வந்து கொடுக்கல, சிநேகிதனா வச்சிருந்தாரு, பிரியமா ஏற்றவன் சொன்னாரு. ஆனா பிள்ளை, தாவீது என் பிள்ளைன்னு சொல்லி எல்லாம் சொல்லல, தாவீது வேறா இருந்தாரு. ஆனா இங்க அது எல்லா உறவுகளுக்கும் மேலான ஒரு உறவு, பிள்ளை என்ற ஒரு உறவு இல்ல. தன்னை தன்னுடைய எல்லாமே பிள்ளைக்கு சொந்தம் இல்ல. உங்களுடைய எல்லா சொத்து சுகமும் யாருக்கு சொந்தம்? உங்க பிள்ளைக்கு சொந்தம். அப்ப அப்படியாக தன்னுடைய எல்லாவற்றையுமே அவருடைய சர்வாயுத வர்க்கத்தை கொடுக்குறாரு, அவருடைய நீதியின் சால்வை கொடுக்குறாரு, ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுக்குறாரு, பரலோக ராஜ்யத்தையே உங்களுக்குள்ள இருக்குன்னு சொல்றாரு. எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்த தேவனாக இருக்கிறார்.
அவருடைய பிள்ளைகளாய் நம்மை பார்க்கிறார். இந்த ஃபர்ஸ்ட் வசனத்தை பாருங்களேன், ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல பாருங்களேன். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினால் நம்மையும் அறியவில்லை. அப்போ பிதாவானவர் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல சீனாய் மலையிலே வெளிப்பட்டார். அக்கினி எரிஞ்சது, இடிமுழக்கங்கள் வந்தது, காரிருள் இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா எக்கால சத்தம் எல்லாமே இருக்கு, பயங்கரமா இருக்கு. ஆனா மக்கள் யாரும் பார்க்க முடியல, எல்லாம் ஓடுறாங்க. ஐயோ வேண்டாம், கர்த்தர் எங்களோடு பேச வேண்டாம். அதை பார்க்கும் போதே பயம் எல்லாருக்கும். அப்படியாய் தன்னை வெளிப்படுத்தினார், தன்னுடைய மகிமையிலே வெளிப்பட்டார். ஆனா அப்படியா இருந்தது. அந்த மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையில அவ்வளோ பெரிய ஒரு கேப், ஒரு பயம், ஒரு மரியாதை கலந்த பயம். அவரோட கிட்ட போயெல்லாம் கம்யூனிகேட்டெல்லாம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பிதாவுக்கும் நம்ம இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் உலக மக்களுக்கும் இருந்தது. ஆனா பாருங்களேன், இப்ப எப்படி சொல்ற, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனால, அப்ப இயேசு கிறிஸ்து மூலமாக, நம் மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் பிள்ளைகளாகிட்டோம். யாருக்கு? பிதாவுக்கு. ஹல்லேலூயா. அப்ப நம்மை பிள்ளைன்னு அவர் சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதுன்னு பாருங்களேன். அப்போ இயேசு கிறிஸ்து மூலமாய் கர்த்தர் பிதாவானவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு எவ்வளவு பெருசு. அதில் இதெல்லாம் என்ன பண்ணணும், இந்த ஒரு வசனத்தை என்ன பண்ணணும், வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே யோசிக்கணும். ஆஹா, இவ்வளவு பெரிய தேவன் என் மேல அன்பு வச்சிருக்கிறார் இயேசு கிறிஸ்து மூலமாக. அப்ப என்னை பிள்ளைன்னு சொல்றாரா? அப்ப இவ்வளவு பெரிய தேவனுக்கு நான் பிள்ளையா இருக்கிறேனா? அப்படியே வானத்தை பார்த்தா, ஆஹா, இவ்வளோ பெரிய வானம், இவ்வளோ பெரிய காரியங்கள், விலங்குகள், பறவை, பூச்சி, தாவரங்கள், அதெல்லாம் அப்படியே பாருங்க. இதெல்லாம் படைச்ச கடவுள் அவர் என்னுடைய அப்பாவா? ஆஹா, இதை அப்படியே நினச்சிக்கிட்டே அப்படியே ரசிக்கணும். ரசிக்க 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 ருசிக்க ருசிக்க கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்க முடியும். அவர் எவ்வளவு என் மேலே அன்பு வச்சிருக்கிறார். பிள்ளை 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 என்று சொல்லி என்னை எவ்வளவாய் அங்கீகரிக்கிறார்னு சொல்லிட்டு நாம அதெல்லாம் இந்த ஆழங்கள் எல்லாத்தையும் நம்ம உட்காந்து யோசித்து அப்படியே கண்ணீர் வரும். அதோட நன்றி சொல்லும்போது அதுதான் ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை இல்லை, வேத தியானம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அப்போ இப்ப தேவனுடைய பிள்ளையா இருக்கிறோம், இனி எவ்விதமா இருப்போம்னு சொல்லிட்டு நமக்கு இன்னும் தெரியாது. இனிமே எப்படி இருப்போம், நமக்கு ஏதாவது படம் காமிச்சாரா ஆண்டவர்? ஆனா வேத வசனங்கள் மூலமா வெளிப்படுத்தி இருக்கிறார் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ ஆனா அதான் ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் எப்படி இருப்பார்ன்றது வேதத்துல இருக்கு. எந்த வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத உடையை தரித்தவராக, பிரகாசமானவராக, என்ன அவர் தேனிலும் இனிமையானவராக, அவருடைய அவருடைய எல்லா காரியங்களும் விளக்கப்பட்டிருக்கிறது இல்ல. குத்து விளக்குகளின் மத்தியில உலாவுகிற தேவன், பரிசுத்தமான தேவன், போற்றப்படத்தக்கவராக அவர் எப்படி இருப்பாரு, அவருடைய வஸ்திரம் எப்படி இருக்கும், அவர் எப்படி பிரகாசமுள்ள தேவன், எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப அவர் இருக்கிற வண்ணமாகவே நம்மளும் இருப்போமா.
அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? இது படிச்சுட்டு என்ன பண்ணணும்? இந்த வசனத்தை பார்த்து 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 மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் அப்படியே, ஆண்டவரே என்ன ஆண்டவரே இப்படியா, உங்களுக்கு ஒப்பா இருப்போமா? பிதாவுக்கு யாரும் ஒப்பா இருக்க முடியாது, ஆனா ஒப்பா வைப்பாரு. ஏன்னா நாம் அவருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. நம்மளை பார்த்து சொல்லுவாங்களே, ஏ உங்க அம்மா மாதிரியே இருக்கு இந்த மூக்கு பாரு, அம்மா மாதிரியே இருக்கு, இந்த பாரு இந்த பிள்ளை அப்படியே அவங்க அப்பா மாதிரியே சேர்ந்தாங்க, இவன் அப்படியே அவங்க அப்பா மாதிரி, இவன் இந்த பொண்ணு அப்படியே அவங்க அம்மா மாதிரி அப்பா மாதிரி, இப்படிலாம் பாட்டி மாதிரி, இதெல்லாம் க பல காரியங்கள் சொல்லுவோம் பாருங்களேன். அப்போ அவருக்கு ஒப்பா இருப்போம். அப்போ இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே யோசித்து பார்க்கணும். ஆண்டவரே என்ன ஆண்டவரே இப்படிப்பட்ட பாக்கியம் கொடுத்துருக்கீங்களா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்படி நம்ம நினைக்கும் போதுதான் மூன்றாம் வசனம் சொல்லுது, அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். கர்த்தர் மேல இப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்துச்சுன்னா தான் இந்த காரியங்களை நம்ம அதன் ஆழங்களை, அவர் எனக்கு தகப்பனா இருக்கிறார், நான் அவருடைய பிள்ளை, நான் அவரை சந்திக்கும் போது அவருக்கு ஒப்பாய் இருப்பேன். இந்த ரெண்டு விஷயத்துல எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை நினைக்கும் போதுதான் இப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்துச்சுன்னா தான் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல நம்மை நாம சுத்திகரித்து கொள்ளுவோம். அப்போதான் கிறிஸ்துவின் வித்து நமக்குள்ள இருக்கும். ஆமென். வார்த்தையானவர், வித்துனா என்ன? சீடு. சீட் மீன்ஸ் என்ன? வேர்ஸ், பைபிள் வேர்ஸ், ஆண்டவருடைய வார்த்தைகள், வேர்ட் ஆஃப் காட். அப்போ இந்த வார்த்தைகள் நமக்குள்ள நிலைத்திருக்கும் போது நாம தேவனால் உண்டானவர்களாக, தேவனுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்புள்ளவர்களாக இருப்போம். ஈஸியா மன்னிப்போம். நம்மை தூஷிக்கிறவர்களையும் மன்னிப்போம். நம்ம நம்மை சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிப்போம். நம்மை சத்ருவாய் நினைக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். இல்லைன்னா வாயிலிருந்து தாறுமாறா வரும், அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் இப்படி பண்ணவன், அவன் பாரு எப்படி போறான் பாரு, இப்படி உலக மக்கள் மாதிரி நம்ம பேசுறோம்னா நமக்குள்ள வித்து தரித்திருக்கவில்லை. அப்பப்ப ஆண்டவரை ஏத்துக்கிறோம், அப்பப்ப தூக்கி போட்டுருது, வசனத்தை தூக்கி வெளியே போட்டுறோம்னு அர்த்தம். எனக்கு சேர்த்து தான் சொல்றேன். ஹல்லேலூயா. அப்பப்ப எடுத்துக்கணும், அப்பப்ப ஐயோ வேணாம் ஆண்டவரே, நீங்க இருந்தீங்கன்னா நான் ரொம்ப இதுவா இருக்க வேண்டியது, உலகத்துல என்ன மக்கள் மாதிரி கொஞ்சமாவது பேச வேணாமா அடிச்சுல நம்ம உதடுகளுக்கு அந்த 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 நாவு நம்மை நரகத்துக்கு இழுத்து செல்லுது பார்த்தீங்களா, அந்த நாவுக்கு உரியவர்களாக நம்ம மாறி விடுகிறோம். ஸோ இந்த கிறிஸ்துவை குறித்த அந்த இந்த அன்பு என்ன, அவருடைய பிள்ளையா நான் இருக்கிறேன், அவர் வெளிப்படும் போது அவருக்கு ஒப்பாக நான் இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு காரியத்தை நம்ம நினைத்திருக்கும் போது, இந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும்போது நாம் நம்மை நம்மை வெறுக்கிற நம் சகோதரர்களையும் நேசிப்போம். அவங்க வந்து சாரி கேட்கலனாலும் நம்ம அவங்கள மன்னிச்சுட்டு அவங்கள பார்க்கும்போது அவங்கக்கிட்ட நம்ம நார்மலாக பேச ஆரம்பிப்போம், சாதாரணமாக அவர்களிடத்துல பேசுவோம். அவங்க தான் நம்மளை பார்த்து ஓடுவாங்களே தவிர நாம் அவர்களை மன்னித்ததுனால அவங்க மேலே நமக்கு எந்த ஒரு கசப்போ வெறுப்போ இருக்காது. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கவும் முடியும். அவங்களுடைய அறியாமை, ஆண்டவர் சொன்னார்ல, பிதாவே இவங்களுக்கு மன்னி என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்காங்க. அப்படியாக நம்மை தூஷிப்பவர்களையும் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களையும் நம்மளால நேசிக்க முடியும். அந்த ஆட்டிடியூடு அப்பத்தான் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பதினாறாம் வசனம் அதோட சொல்லி முடிக்கிறேன்.
ஒன்று ஒன்று யோவான் மூன்று பதினாறுல அவர் நாம் தம்முடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று நாம் அறிந்திருக்கிறோம் இல்ல. அப்போ நாமும் நம் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளா இருக்கிறோம். அப்போ ஜீவனை கொடுக்குற கொடுக்க கடனாளிகளா இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம ஜீவன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அன்பை கொடுக்க வேணும், அவங்கள மன்னிக்க வேணும். அவங்க கேட்கலனாலும் அவங்கள மன்னிக்கணும், அவங்க சொல்லலைனாலும் அவங்களுக்காக நம்ம இரக்கம் பாராட்டி அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஸோ கிறிஸ்துவின் சுபாவத்தை நம்ம வெளிப்படுவோம். அவர் மேல அவர் அவர் அவருடைய பிள்ளை என்ற உணர்வோடு இந்த நாள் முழுவதும் வாழ்வோம். நம்முடைய கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.